விஜய் டிவியில் ஒளிபரப்பான லொல்லு சபா நிகழ்ச்சியில் கூட்டத்தில் ஒருவராக நின்று கொண்டிருந்தவர்தான் yogibabu. உதவி இயக்குநராக வேண்டும் என்கிற ஆசையும் இவருக்கு இருந்தது. ஆனால் லொல்லு சபா இயக்குனர் ராம்பாலா இவரை நடிகராக்கிவிட்டார். அமீர் ஹீரோவாக நடித்த யோகி படத்தில் நடித்ததால் யோகி பாபுவாக மாறினார். அதன் பிறகு பல படங்களிலும் நடித்து ரசிகர்களிடம் பிரபலமானவர். நெல்சன் இயக்கத்தில் உருவான கோலமாவு கோகிலா இவருக்கு ஒரு முக்கிய படமாக அமைந்தது. கிட்டத்தட்ட இந்த படத்தின் இரண்டாவது ஹீரோவாகத்தான் இவர் இருந்தார். ஏனெனில் நயன்தாரா இந்த படத்தில் முக்கிய வேடத்தில் நடித்திருந்தார். இந்த படத்தில் இடம்பெற்ற கல்யாண வயசுதான் பாடல் ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றது. அதன் பிறகு முக்கிய காமெடி நடிகராக மாறினார். ஒரு பக்கம் சந்தானம் ஹீரோவாக நடிக்க போய்விட வடிவேலுவும் ஃபீல்ட் அவுட் ஆகியுள்ளார். எல்லா படங்களிலும் காமெடி நடிகராக yogibabu நடித்தார். ஒரு நாளைக்கு பத்து லட்சம் ரூபாய் வரை சம்பளம் வாங்கினார். சில படங்களில் கதை நாயகனாக கூட நடித்தார். அப்படி அவர் நடித்த படங்களில் ஒன்றுதான் மண்டேலா. மடோனா அஸ்வின் இந்த படத்தை இயக்கியிருந்தார். இந்த படத்தின் இயக்குனருக்கும் திரைக்கதைக்கும் தேசிய விருதுகள் கிடைத்தது. அதோடு ஆஸ்கருக்கும் நாமினேட் செய்யப்பட்டது. இந்த நிலையில் ஊடகம் ஒன்றில் பேசிய yogibabu, மண்டேலா கதையை நான் படுத்துக்கொண்டேதான் கேட்டேன். அஸ்வினிடம் ஒரு தலையணையை கொடுத்து படுத்துக்கிட்டு கதை சொல்லு என்றேன். அவன் சொன்ன கதை நன்றாக இருந்தாலும் கொஞ்சம் பயமாக இருந்தது. மண்டேலா படத்தில் வருவது முக்கியமான விஷயம். ஏனெனில் ஒரு ஓட்டுக்கு இருக்கும் மதிப்பு என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த படம் உங்களை வேற ஒரு இடத்துக்கு எடுத்து செல்லும் என்று நெல்சன் சொன்னதையே அஸ்வினும் சொன்னான். நானும் நடித்தேன். திடீரென ஒரு நாள் போன் செய்து அண்ணே நம்ம படத்துக்கு தேசிய விருது என்று சொன்னான். சந்தோஷமாக இருந்தது. சில நாட்கள் கழித்து அண்ணே ஆஸ்கருக்கு போயிருக்கு என்றான். இந்த முகத்தை இவ்வளவு தூரம் கொண்டு போயிருக்க சந்தோஷம் என்று சொன்னேன். அஸ்வினை போல பல திறமையான இளம் இயக்குநர்கள் வெளியே சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் படங்களில் நடிக்க நான் தயாராக இருக்கிறேன் என்றும் கூறியுள்ளார். சம்பளம் எல்லாம் பிரச்சனை இல்லை, நேரடியாக வந்து என்னிடம் பேசுங்கள் என yogibabu தெரிவித்திருக்கிறார்.